வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் ஒரே நாளில் தங்கத்தோட விலையானது கடுமையான சரிவில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் போக இந்த வாரத்தில் தொடர் சரிவில் தான் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்திலையும் வரவிருக்கும் வாரத்திலையும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்தாக காணப்பட்டது. இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே நூற்றி அறுபத்தைந்தாம். சவரன் ஆயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் பார்க்குறப்ப வெள்ளியோட விலை ஆயிரம் ரூபாய் சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு ஒரு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து அறுபதாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கு. அதே வேளை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையானது இன்னைக்கு ஒரு கடுமையான சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாக காணப்பட்டது. ஐம்பத்தி நான்கு ரூபாய் கிராமுக்கு சரிவடைஞ்சு பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம். சவரன் விலை தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாக காணப்பட்டது. நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா தொண்ணூத்தி ஐந்தாயிரம் தொண்ணூத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அதே வேளை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பதினோராயிரத்தி முன்னூத்தி இருபதாக காணப்பட்டது. ஐம்பது ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு பதினோராயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் கடுமையாகவும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் தொண்ணூறாயிரத்தி ஐநூத்தி அறுபதாக காணப்பட்டது. நானூறு ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு தொண்ணூறாயிரத்து நூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்துல சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தி ஓராயிரத்தி நூறு இரநூறுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதற்கு அவங்க முக்கியமாக சொல்ற இரண்டு மூன்று காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை உலக சந்தையில தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா தடுமாற்றத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாம அது நான்காயிரம் டாலருக்கு கீழே சரிஞ்சு காணப்படுது. அது எந்த நேரத்திலையும் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் இல்லை மூன்றாயிரத்தி எட்நூறு டாலருக்கு கீழே சரியா வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு கணிப்பும் போயிட்டு இருக்கவல்ல. இப்படி வந்து இது தொடர்ச்சியா சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்க காரணத்தால் இதை சார்ந்து இந்த உலக சந்தையில தங்கத்தோட விலையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே வேளை இன்னொரு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுது. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக காணப்படுறதுனால இதை சார்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. அமெரிக்க பத்திரச்சந்தை பார்த்தீங்கன்னா மீண்டும் எழுச்சி பெற்றுச்சு. இப்போ பத்திரச்சந்தையிலும் பத்திரச்சந்தையை சார்ந்து நிறைய முதலீடுகள் வந்துட்டே இருக்கு. இந்த முதலீடுகளின் காரணமா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று வாரங்களில் சரிஞ்ச போலயே இந்த வாரத்திலையும் சரிஞ்சிருக்கு.
அதே போல வரவிருக்கும் வாரத்திலையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இரண்டுமே தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக சிறப்பாக உருவாயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுது.